அனைத்து ஆசிரியர்களுக்கும் வணக்கம். B T B R T ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தமிழ் பாடத்திற்கான ப்ரொவிஷனல் லிஸ்ட் இருபத்தி மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று டிஆர்பி இணையதளத்தில் வெளியிடப்பட்டது. அந்த லிஸ்ட்டில் பார்த்தோன்னா நிறைய ஆசிரியர்களுக்கு வித்துகல்டு ஸ்டார் வந்து கொடுத்துருந்தாங்க. ரீசன் பார்த்தோம்னா ஈக்குவலன்ஸ் ஜிஓ வந்து சப்மிட் பண்ணணும் அப்படிங்கிறது தான் கொடுத்துருந்தாங்க. இந்த வித்துகல்டு ஸ்டாரில் இடம்பெற்றிருக்கக்கூடிய ஆசிரியர்கள் எல்லாருமே வருகின்ற செவ்வாய்க்கிழமை இருபத்தி ஏழு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று சிதம்பரம் அண்ணாமலை யூனிவர்சிட்டிக்கு வந்து நேரில் செல்லவிருக்கிறாங்க. அதனால் அந்த வித்துகல்டு ஸ்டாரில் இடம்பெற்றிருக்கக்கூடிய ஆசிரியர்கள் எல்லாருமே தயவுசெய்து நேரில் வந்து போங்க. அன்னைக்கு உங்களுக்குரிய தீர்வு வந்து நிச்சயமாக கிடைக்கும். இண்டிவிஜுவலாக ஒவ்வொருத்தவங்களுக்குமே அவங்க வந்து ரெஸ்பான்ஸ் வந்து கொடுப்பாங்க. அதனால் மறக்காமல் எல்லாருமே செவ்வாய்க்கிழமை வந்து நேரில் வந்து நீங்கள் போகணும். உங்களுக்கு தொடர்பு எண்ணை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அந்த சாரை வந்து தொடர்பு கொண்டு கேட்டுக்குங்க. அதே போல் இந்த ஒரு நிகழ்வு மட்டும் இல்லாமல் இப்போ செவ்வாய்க்கிழமை வந்து யூனிவர்சிட்டிக்கு போகிறேன்னு பிளானில் இருக்காங்க. அதிலே கண்டிப்பாக அவர்களுக்குரிய தீர்வு வந்து நிச்சயமாக கிடைக்கும். அதனை தொடர்ந்து அவங்க என்னென்னலாம் முயற்சி எடுக்கிறாங்களோ அந்த முயற்சிகளுக்கும் உங்களால் என்ன முடியுமோ அந்த சப்போர்ட் வந்து கண்டிப்பாக எல்லாருமே நீங்கள் எல்லாருமே கொடுக்கணும். ஏன்னா இது வந்து ஃப்யூச்சர் வரைக்குமே நமக்கு எந்த எதுவும் பிரச்சனை வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஒரு ஸ்டெப்பை வந்து எடுக்கிறாங்க. கண்டிப்பாக அவர்களுடைய முயற்சி வெற்றி அடைவதற்கு கல்விக்கண் சேனல் சார்பாகவும் என் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி.